ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 7 நாளைக்கு 7 விதமான சர்பத்து நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். 7 சர்பத்தையும் நான் இந்த ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஹிந்தியில் வந்துட்டு சிக்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மசாலா வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. அந்த மசாலாவை நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி நம்ம வந்துட்டு இந்த சர்பத்து சிக்கஞ்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நம்ம பண்ண போகிறோம். எந்த ப்ரிசர்வேட்டிவ், சோடா, எந்த ஒரு கலருமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப நேச்சுரலாக ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம மசாலா சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரே மினிட்ல நீங்கள் பண்ணிடலாம். உங்கள் குட்டீஸோடையும் நீங்கள் சேர்ந்து இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு பண்ணலாம். 7 நாளைக்கு 7 விதமான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிடுவோம். இந்த ஒரு மசாலா வச்சுட்டு நீங்கள் எந்த விதமான சர்பத் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலா நமக்கு பிளாக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் சால்ட் அப்படிங்கிறதுனால பிளாக் கலரில் இருக்காதுங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்துப்புன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுமே கூட உடம்புக்கு. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஃப்ளேவர் வந்துட்டு பிடிக்காது. உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் நார்மல் சால்ட்டு இதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கஞ்சி மசாலா சர்பத்துக்கு மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருந்தேன். அப்புறம் 1 ஸ்பூன் வந்துட்டு பெப்பர் பவுடர். இப்போ நான் வந்துட்டு 1 ஸ்பூன் வந்துட்டு ஜீரா பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட இது வந்து வறுத்து பொடி பண்ணி வச்ச ஜீரா பவுடர் நான் சேர்த்துருக்கேன். பட்டை லவங்க பொடி இருக்கு இல்லைங்களா, அது வந்து சும்மா ஒரே ஒரு பிஞ்சு வாசனைக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அந்த வறுத்து பொடி பண்ண ஜீரக பொடியும் கொஞ்சமாக பெப்பரும் சாட் மசாலா. இந்த சாட் மசாலா சேர்க்கறதுனால நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாட் மசாலாவிலே நம்மளுக்கு எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வந்து dry ginger powder, mango powder எல்லாமே அதுலேயே இருக்கும். அதனால சாட் மசாலா மட்டும் நீங்கள் முடிஞ்சால் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வரக்கூடிய வீடியோஸில் ஃப்ரூட்ஸ் சாட்டும் பண்ண போகிறோம், நிறைய சாட் வெரைட்டிஸும் பண்ண போகிறோம். அதுக்கும் இந்த சாட் மசாலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் வாங்கினீங்கன்னா போதும். நம்ம வந்துட்டு இதுலேயே நிறைய விதமான டிஷ்ஷஸ் நம்ம பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டோம். சுகர் சிரப்பு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 1 கப்பு சுகரில் 1 லிட்டர் அளவுக்கு நல்ல சில்லான வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம குயிக்காக ஃபஸ்ட்டு சர்பத் ஸ்டார்ட் பண்ணுறோம், மேங்கோ சர்பத். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மேங்கோ ஃப்ரூட்டையே வந்துட்டு நான் பல்பாக அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக இந்துப்பு, கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா சேர்க்குறோம். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்துப்பு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் சால்ட்டே போட்டுக்கோங்க. இப்போ நான் மேங்கோ பல்ப்பை அடித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சர்க்கரை தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்க்க போகிறோம். இந்த சப்ஜா விதைகள், இதை வந்துட்டு பேசில் சீடுன்னு சொல்லுவாங்க. சப்ஜா விதைகள் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை ஒரு ஸ்பூன் ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை தண்ணி கிளாஸ் ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே தண்ணி சர்க்கரை ரெண்டும் இருக்குது.
இப்போ கூலிங்க்காக ஒரு 2 ஐஸ் கட்டிகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நம்மளோட மேங்கோ சர்பத், மேங்கோ சிக்கஞ்சி ரெடி. குயிக்காக இப்போ நம்ம செகண்ட் ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்குக்கு போயிடலாம். ரெண்டாவதாக நம்ம பண்ணக்கூடிய சர்பத் பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன், தர்பூசணி பழம். நாங்கள் சேலம் சைடு பார்த்திங்கன்னா கோசா பழம்னு சொல்லுவோம். நம்ம கோசா பழ ஜூஸை எப்படி அடிக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எப்பயும் போல தான் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா, உப்பு, கோசா பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே வந்துட்டு இந்த சர்க்கரை தண்ணியும் ஊற்றிக்கிறேன். இப்போ மிக்சியில் இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். கோசா பழ ஜூஸை மசாலா உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கிளாஸில் ஊற்றிக்குவோம். சப்ஜா விதைகளை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த சப்ஜா விதைகள் சேர்க்கறதுனால நம்மளுக்கு உடம்பு வயிறு நல்ல கூலிங்காக இருக்கும். டெய்லியும் இந்த சப்ஜா விதைகள் இந்த வெயிலுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். 2 ஐஸ் கட்டிகள் போட்டு நம்மளோட வாட்டர் மெலன் ஜூஸும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஆம்லா சர்பத்து. ஆம்லாக்கு பார்த்திங்கன்னா வழக்கம் போல் மசாலாவும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். மர நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு 2 நெல்லிக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நான் ஒரு கிளாஸ் தான் பண்ண போகிறேன். அதனால நீங்கள் வந்துட்டு நிறைய கிளாஸ் பண்ணும்போது நிறைய பழத்துண்டுகளை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சர்க்கரை தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம், ஒரு கரண்டி, கொஞ்சமாக புதினா, ஒரு துண்டு இஞ்சி போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த சர்பத்தை நீங்கள் குடிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஆம்லா ஜூஸ் குடித்த மாதிரியே இருக்காதுங்க. ஏன்னா அந்த ஆம்லாவில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு தன்மையே வந்துட்டு சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஜூஸ் செஞ்சு குடிக்கும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இதோட சாறை வந்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஆம்லா சாறை மட்டும் இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றிக்க போகிறோம். நெல்லிக்காய் சாறை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டோம். சர்க்கரை தண்ணி 2 கரண்டி விட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க இந்த ஆம்லா ஜூஸு. கொஞ்சமாக புதினா, 2 ஐஸ் கட்டிகள் போட்டுக்கலாம். நம்மளோட amla juice ready, amla shikanji ready. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் சப்ஜா விதைகளையும் சேர்த்துக்கிட்டேன். நல்ல சில்லான ஹெல்த்தியான ஆம்லா ட்ரிங்க்கும் நம்மளுக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ஜூஸ் வந்துட்டு ரோஸ் சர்பத். செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு சர்பத் இது. நம்ம மலர்கள் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா தாளம்பூ, ரோஸ், செம்பருத்தி, சங்குப்பூ இந்த மாதிரியான பூக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஜூஸஸ் வந்துட்டு குடிக்கிறது நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த ரோஸ் போட்ட ரோஸ் சர்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கம் போல் நான் மசாலாவும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டேன். பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பன்னீர் ரோஸோட இதழ்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் ரோஸ் சிரப்பு சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை தண்ணி விட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட ஜூஸை நம்ம ஃபில்டர் பண்ணி அதையும் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம்.
ரோஸ் சர்பத்தும் வந்துட்டு மஸ்ட்டு ட்ரை ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்குன்னு தாங்க சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ரோஸில் பண்ணுறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரோஸ் வாட்டரை இது கூட நம்ம சேர்த்துக்கிட்டோம். சர்க்கரை தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு இப்போ சர்க்கரை வந்துட்டு உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு சுகர் நாங்கள் நிறைய சாப்பிட மாட்டோம் அப்படின்னா சும்மா கொஞ்சமாக உங்களுக்கு வேணுங்கிற சுகர் மட்டும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சுகர் சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு பிஞ்சு சுகர் வேணால் கூட போட்டுட்டு சால்ட்டு நிறைய சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ், ஐஸ் கட்டிகள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம சப்ஜா விதை சேர்த்தியாச்சு. நம்மளோட ஹெல்த்தியான நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ கொடுக்கக்கூடிய அதே மாதிரி சம்மருக்கும் ரெஃப்ரெஷிங்கான ரோஸ் சர்பத், ரோஸ் சிக்கஞ்சி ரெடி. நம்ம அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் பார்த்திங்கன்னா கரும்பே போடாத கரும்புச்சாறு. ஆமாங்க, இதில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொங்கலுக்கு சேர்ப்போம் இல்லைங்களா, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த மண்டை வெல்லம், அதை வந்துட்டு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பனை வெல்லம் சேர்க்க வேணாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக இஞ்சி, லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. சர்க்கரை தண்ணி விட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வந்துட்டு கரும்பு ஜூஸ் பிடிக்குமோ, கரும்பு ஜூஸ் வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுதோ, நீங்கள் வீட்டிலையே கரும்பே இல்லாமல் கரும்பு ஜூஸ் ஒரே நிமிஷத்தில் செம்மையாக இந்த மாதிரி பண்ணி குடிச்சு பாருங்கள். குடிச்சிட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கரும்பு ஜூஸ் குடித்த அதே ஃபீல் அப்படியே இதில் இருக்கும். இதில் கொஞ்சமாக வந்துட்டு நான் வந்துட்டு இந்துப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஐஸ் கட்டி துண்டுகளை போட்டுட்டோம்னா நல்லா சில்லுன்னு நம்மளோட கரும்பு ஜூஸ் ரெடி. நல்லா இருக்குல்ல? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்தது நம்ம குயிக்காக ஆறாவது ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்குக்கு போயிடலாம். இதில் வழக்கம் போல் கொஞ்சமாக மசாலாவும் உப்பும் சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா லெமனேட், நம்ம வந்துட்டு எலுமிச்சை சாறு மட்டும் சேர்த்து பண்ண போகிறோம். நல்லா நிறைய எலுமிச்சை சாறு விட்டுக்கலாம். நல்லா சில்லாக இருக்கக்கூடிய வாட்டர், சர்க்கரை தண்ணி எல்லாமே சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சம்மருக்கு டீஹைட்ரேஷன் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் வந்து டெய்லியுமே இதை நீங்கள் சம்மர் டைமில் மதியான நேரத்தில் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உப்பும் சேர்க்குறோம், சர்க்கரையும் சேர்த்துருக்கோம், கூடவே லெமனும் சேர்க்கறதுனால டீஹைட்ரேஷனுக்கு ரொம்ப நல்ல ட்ரிங்க் இது. கொஞ்சமாக புதினாவும் இஞ்சியை வந்து துருவி போட்டிருக்கேன். 2 ஐஸ் குட்டிகளை சேர்த்துக்கலாம். நம்மளோட லெமன் சர்பத் ரெடி. நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த லெமனேடு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது லாஸ்ட் பட் not லீஸ்ட்டும்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க நம்மளோட நீர்மோர். நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா நீர்மோர், அதை தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் மசாலா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தயிர், நிறைய தண்ணி சேர்த்துக்கணும். இதில் சர்க்கரை தண்ணியும் ஒரு கரண்டி நான் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக புதினா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து மிக்சியில் நம்ம நல்லா வந்துட்டு பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். மசாலா மோர் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நீர்மோருன்னு சொல்லலாம், மசாலா மோருன்னு சொல்லலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதிலே வந்துட்டு கொஞ்சமாக நம்ம லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். 2 ஐஸ் கட்டிகளும் போட்டுட்டோம்னா நல்லா சில்லுன்னு நம்மளோட நீர்மோர் ரெடி. கொஞ்சமாக பச்சை மிளகாவும் அறுத்து போட்டிருக்கேன் இதில். கண்டிப்பாக இந்த 7 நாள் 7 ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுலேயுமே நம்ம ப்ரிசர்வேட்டிவ், சோடா, கலர் எதையுமே சேர்க்காம ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். இந்த summerக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் குட்டீஸோடையும் நீங்கள் சேர்ந்து இதை பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் வழக்கம் போல் ஹாப்பியாக ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க, ஸ்டே கனெக்டட். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.